நான் உட்கார வைக்கலம்மா, இவர் கூப்பிட்டு வந்திருக்காருன்னு வந்து வந்து உட்காந்துருக்கு.
ஆ
ம் ம்
ஆனா அந்த பிள்ளைக்கெல்லாம் காதல்னா என்னன்னு தெரியுமா?
காதல், அந்த கால காதல்.
காதல் அந்த கால காதல்லாம் எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? இன்னைக்கெல்லாம் காதல் எப்படி இருந்துச்சு தெரியுங்களா?
ஆ ம்
ரெண்டே வார்த்தை, வாசி வாசி பாடினாங்களே, டப்புன்னு வெடிச்சிருச்சாம்மா ஸ்பீக்கர்.
ம் ஆமாம். இல்லை, இந்த ஸ்பீக்கரை பார்க்குறேன், இங்கே வெடிக்குதோன்னு.
ஆமா, கிட்ட பாட்டை ஒடியாந்துட்டாரா மியூசிக் டைரக்டர்.
ம்
என்னங்க ஆச்சு, ரெண்டே வார்த்தை தானே. தம்மா சொன்ன, நான் என்ன கையை விட்டா கிழிச்சேன், வார்த்தை தாம்மா பாடுனேன் அப்படின்னு சொல்லி.
ஆ
அந்த பைக் எப்படி தெரியுமா நடுவர் அவர்களே, அவன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் உட்காந்துருக்கிறான், பின்னாடி உட்கார செகண்ட் ஃப்ளோர் உட்கார மாதிரி இருக்குது, தேர்ட் ஃப்ளோர்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் தேர்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது.
அப்படி ஒரு பைக்கு.
பிரேக் அடித்தா சொயின்னு வரும்.
ஆ அப்படி ஒரு பைக்கை வாங்கி கொடுக்குறாங்க.
அதுமா.
பொம்பளை பிள்ளைங்க கெட்டு போகுதுன்னா செல்போன் வாங்கி கொடுக்காதீங்க.
ம்
அதுவும் பெண்கள்லாம் இன்னைக்கு உடையெல்லாம் எப்படி ஒரு நாகரிகம் இல்லாத உடையா போச்சு தெரியுங்களா?
ம்
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அந்த காலமாக இந்த காலமாக தான்.
அந்த காலமா இந்த காலமா?
ஆமாம்.
முன்ன அழகா உட்கார்ந்துருக்கிறாங்களே பெரியவங்களெல்லாம் பார்த்தாலே அந்த காலம்னு தீர்ப்பு சொல்லலாமா வேண்டாமா?
ஆ, உங்களை பார்த்தாலே சொல்லலாம்.
ஆ வந்தப்ப இந்த பசங்க ஒரு விசில் விட்டாங்கல்ல சவுண்டு, கரண்ட் போனப்ப ஒரு ரெண்டு நிமிஷம் அங்கிருந்து ஒரு கம்பீர குரல் வந்து ஏய் அப்படின்னு ஒரு குரல் வந்து பார்த்தீங்களா?
ஆமாம். ஆ ஆமாம்.
அப்ப அந்த காலம் ஜெயிச்சுதா இந்த காலம் ஜெயிச்சுதா?
அந்த குரல் வந்து ரொம்ப கம்பீரமாக இருந்தா குரல் எப்பவுமே இருக்கிற குரல்.
ஆ
ம்
எப்பவுமே அந்த காலம் தாங்க சிறந்தது.
ஆ
இந்த காலத்துல என்ன இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஆ ஆ ஆ
இந்த பிள்ளையெல்லாம் பாருங்க, அந்த பையனை பாருங்க, எங்கேயோ சர்க்கஸ்ல இருந்து புடிச்சிட்டு வந்த மாதிரி இல்ல?
அவனை சர்க்கஸ் தான் பிடிச்சிடலாம்.
ஆ
இது லூசுக்காரு.
அது லூசு ஹேர் வேற,
ஆ ஆ
ஆனா பார்க்க பளபளன்னு இருக்குது அந்த பிள்ளை.
ஆ
அதுக்காக கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சிருக்கீங்க.
நான் உட்கார வைக்கலம்மா, இவர் கூப்பிட்டு வந்திருக்காருன்னு வந்து வந்து உட்காந்துருக்கு.
ஆ
ம் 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 காதல், அந்த கால காதல்.
ஆனா அந்த பிள்ளைக்கெல்லாம் காதல்னா என்னன்னு தெரியுமா? காதல் அந்த கால காதல்லாம் எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? இன்னைக்கெல்லாம் காதல் எப்படி இருந்துச்சு தெரியுங்களா?
ஆ
பிக்கப்பு டிராப்பு எஸ்கேப்புன்னு போயிட்டு இருக்கான் பையன்.
பிக்கப்பு டிராப்பு எஸ்கேப்பு.
பிக்கப்பு டிராப்பு எஸ்கேப்புன்னு போயிட்டு இருக்கான்.
இந்த வயசில் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
ஆ எனக்கு இல்லைங்க, அந்த காலம் அப்படி கெட்டு போயிருக்குன்னு நான் பேச வந்திருக்கேன்.
ஆ அந்த ஓ, இந்த காலம் அப்படி கெட்டு போயிருக்கு. ஆ
ஆ இந்த காலம் அப்படி கெட்டு போயிருக்குங்க, அதைத்தான் நான் பேச வந்திருக்கேன்.
ம்
ஒரே மெசேஜை பத்து பிள்ளைக்கு அனுப்புறான்.
ஒரே மெசேஜை
ஒரே மெசேஜை பத்து பிள்ளைக்கு அனுப்புறான்.
அதுலேயும் பார்வேர்ட் ஆக மாட்டேன்னு வருத்தப்படுறான்.
ஆ
ம்
அதுல உங்களுக்கு ஒரு வருத்தமா?
இல்லை, வருத்தப்படுறான், அதுக்காக சொல்கிறேன். ம்
பத்து பேருக்கு அனுப்புறாங்க, எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதை பிக்கப் பண்ணிட்டு போயிடுறான்.
ஆ ஐயா, காதல் கவிதை எழுதியிருக்கான் ஒருத்தன்.
ஆ
நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் எதிர்விட்டு சண்முகத்தோடு போய்விட்டாய்?
ஆ
இன்னொருத்தன் எழுதியிருக்கான், நான் உன்னை பார்த்து சிரித்தேன், கன்னத்தில் குழி விழுந்தது, நீ என்னை பார்த்து சிரித்தாய், என் வாழ்க்கையே குழியில் விழுந்தது.
ஐயோ அது நல்ல ஆ ஆ
ம் ம்
அப்படி இவங்கெல்லாம் அப்படி திரியிறாங்க.
ஆ
அதுவும் இந்த காலத்துல பாருங்க, ரொம்ப மோசமா போச்சு தெரியுங்களா?
ஆ
இந்த காதலுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க இன்னைக்கு, லிவிங் டுகெதர்.
காதலுக்கு மேலே அது.
காதலுக்கு மேல அது இன்னைக்கு.
இதான் ஃப்ரெண்ட். ஒரு காலத்தில் ஃப்ரெண்டு தான் இருந்தான், இப்போ பெஸ்டின்னு ஒருத்தன் இருக்கான்.
ஆ அது பாய் பெஸ்டின்னு ஒன்னு இருக்காங்க.
Boy bestie. ஆ ம்
ஆ அதை விட கொடுமையா இருக்கு. அந்த காதல்லாம் நினைச்சு வராதுங்க.
ம் ம்
இதுக்கு பேர் காதல் இல்ல. இந்த சொல்லுவாங்கல்ல நம்ம கமலஹாசன் படத்துல, இந்த இளவு எல்லாம் ஹார்மோன் செய்யும் கிரகம் தானடா.
ம் ஆ
இந்த ஹார்மோன் செய்யக்கூடிய கிரகம் அதெல்லாம்.
ஆழ்வார்பேட்டை ஆளுடா, அறிவுரைய கேளுடா, ஒரே காதல் ஊரில் இல்லையடா, ஒரு தவணி போனால் சுடிதார் உள்ளதடா, ஒரு டாக்டர் பொண்ணுன்னு சொன்னா நர்ஸு பொண்ண காதலி, கட்சி தமிழ் இங்கே தர்மமாடா.
ஒரே காதல் இல்லையடா.
ஆழ்வார்பேட்டை. அவன்
அதுக்கு ஒரு பாட்டு வேற பாடுறீங்க.
ஆமாம் ஆமாங்க, அதாங்க.
அந்த பாட்டெல்லாம் கேட்க முடியுதுங்களா?
ஆ
இந்த பழைய காலத்து பாட்டு மாதிரி இருக்குங்களா?
ஐயா பாடும் பாடும்போது மட்டும் எக்கோ வைங்க, இல்லைன்னா இதெல்லாம் பாட்டாமா அது ரத்த கொதிப்பு நமக்கு வந்துடும் இருக்கு பாடினா.
அந்த காலத்துல பாட்டு
ஆ ஏங்க இது இதெல்லாம் பாட்டாலும் இவ்வளோ.
இதெல்லாம் ஒரு பாட்டாங்க.
ஆ அதோட இன்னொரு பாட்டு போட்டிருக்கான் தம்பி.
ஆ ஆ
தின்னுடா என்ன மெல்லுடா, முத்தந்தரம் ஏத்த இடம், முகத்தில் எந்த இடம்.
ஆ ஆ
அது அது என்ன முந்நூற்றம்பது ஏக்கராவா இருக்கு?
ம்
ஆ எங்கேயோ கொடுத்துட்டு வாயை கழுவிட்டு போக வேண்டியது. இதெல்லாம் ஒரு பாட்டாங்க.
அது இல்லாம இன்னும் ஒரு பாட்டு போட்டிருக்காங்க பாருங்க. தீ புடிக்க தீ புடிக்க முத்தம் கொடுட்ட. ஏங்க தீ பிடிக்க முத்தம் கொடுத்தா வாய் வெந்து போயிடாதா?
வாயில் என்ன பெட்ரோலை ஊற்றிடா கொடுக்க முடியும்?
ஆ வாயில் என்ன பெட்ரோல் ஊத்தியா கொடுக்க முடியும்?
இதெல்லாம் இதெல்லாம் மோசமாக போட்டிருக்காங்களே.
என்ன கேவலமான பாட்டு போட்டிருக்காங்க.
ஆ
என்ன அறிமுகம் செய்தப்ப எப்படி சொன்னார் நடுவர் அவர்கள், இன்னைக்கு எத்தனையோ பாடல்கள் வந்துட்டாங்க, எத்தனையோ பாடகர்கள் வந்துட்டாங்க, எத்தனையோ திரைப்பட பாடல்கள் வந்திருக்குது.
ம் ஆ
எந்த காலத்திலும் அழியாத காவியமாக இருக்கக்கூடிய கே பி எஸ் சுந்தராம்பாளுடைய பாடல்களை உலகத்தால் காலத்தால் வரலாற்றால் அழிக்க முடியாத பாடல்கள் தெரியுங்களா?
அப்படி விடுங்க ஒரு பாட்டை.
அந்த அம்மா அந்த அம்மாவை கிட்டப்பா தான் கூட்டிட்டு போயிருக்காரு சென்னையில் இருக்கக்கூடிய ரெக்கார்டிங் தியேட்டருக்கு.
ஆ ம் ம்
கூட்டிட்டு போய் முதன் முதல்ல ஒரு பாட்டு பாட அந்த ரெக்கார்டிங் தியேட்டர்ல வச்சிருக்காங்க. காதுல ஹெட்செட் மாட்டிருக்காங்க. அம்மா போட மாட்டேன்ட்டாங்க. ஹெட்செட் போடாம நாங்க பாடுவாங்க அப்படின்ட்டாங்க. அப்பெல்லாம் அந்த கூம்பு வடிவில் ஒரு ஒலிபெருக்கி தானே இருக்கும்.
ஆமாம்.
கூம்பு வடிவில் ஒலிபெருக்கி இல்லைன்னா பானையில வந்து இந்த மாதிரி இதை வச்சிருப்பாங்களாமா.
ம் ம் ம்
அந்த அம்மா என் வாயை திறந்து ரெண்டே வார்த்தை தான் பாடுனாங்களாம். ரெண்டே வார்த்தை, வாசி வாசி பாடினாங்களா, டப்புன்னு வெடிச்சிருச்சாம்மா ஸ்பீக்கர்.
ம் ம் ஆமாம். இல்லை இந்த ஸ்பீக்கரை பார்க்குறேன், இங்கே வெடிக்குதோன்னு.
ஆமா, கிட்ட பாட்டை ஒடியாந்துட்டாரா மியூசிக் டைரக்டர்.
ம்
என்னங்க ஆச்சு, ரெண்டே வார்த்தை தானே. இந்த அம்மா சொன்ன, நான் என்ன கையை விட்டா கிழிச்சேன், வார்த்தை தாம்மா பாடுனேன் அப்படின்னு சொல்லி.
ஆ
இந்த பாடல்கள்லாம் மறக்கவே முடியாது தெரியுங்களா?
ஆ
ஞானப்பழத்தை பிழிந்து ஞானப்பழத்தை பிழிந்து ரசமுடு நாம் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கு என்ன குறை? அப்பத்தை தரவில்லையாதனால் முருகாணி ஏன் இப்படி கோமணத்துடன் தண்டு கொண்டு இன்புற்றாய் ஆண்டியானா? நீ இப்படி செய்தலாகுமோ? என் அப்பன் ஆசான் ஐயன் பழனி மலையில் ஏன் இப்படி தண்டு கொண்டு இன்புற்றோர் ஆண்டியானாய்? தண்டபாணி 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 தெய்வமே. பழம் நீ.
ரொம்ப அருமம்மா, உண்மையாகவே வெகு சிறப்பு. இதை பாடுறது ரொம்ப கஷ்டம். என்ன ஒரு ஓப்பன் வாய்ஸில் நாலு வரி பாடுறதே பெரிய கஷ்டம். மிக சிறப்பாக பாடிய அம்மையார் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து பாராட்டலாம். அதை விட மிக முக்கியம், அதை சமாளித்தாங்க பாருங்கள். ஒரு இருபது வாத்தியம் வேணும் இது வாசிக்க. அதை ரெண்டே வாத்தியத்தில் வாசித்த அந்த இசையமைப்பாளருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடு. ம் ம் நல்லா ஆடியோன்னே சூப்பராக வச்சுங்க. ஆ இப்படி ஒரு பாட்டு இருக்கா அவங்கள்ட்ட?
ம் இப்படி ஒரு பாட்டு சொல்ல முடியுமா?
ஆ
என்ன பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? அதுவும் பொம்பளை பிள்ளைங்களே இன்னைக்கு வந்து பாடிட்டு இருக்குது.
ஆ
ரொம்ப மோசமான பாட்டுலாம் பாடுதுங்க.
சாப்பிட வாடா, என்ன சாப்பிட வாடா, ஆசை தீர என்ன கொஞ்சம் சாப்பிட வாடா.
ஆ ஆ
நீ என்ன பிரியாணி போட்டலாமா சாப்பிட்டு ஜன்ன வழியாக போடுறதுக்கு? என்ன இதெல்லாம் பாட்டு? ஆ ஆ
ஆ அது இந்த மாதிரி பிள்ளைக்கெல்லாம் ஒரு பையன் பாட்டு போட்டிருக்கான்.
ஆ
எவன் டி ஒன்ன பெத்தான் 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 கையில கிடைச்சா செத்தான் செத்தான் செத்தான், இப்படிலாம் ஒரு பாட்டு.
அவன் அப்பங்கையில் மாட்டினா இவன் செத்தான்.
ஆ பாட்டு இல்லைங்களா?
ஆ
இப்படியெல்லாம் பாட்டு போட்டா பசங்க எப்படிங்க திருந்துவாங்க? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கெல்லாம் கருணை இரக்கம்லாம் மறந்து போச்சு தெரியுங்களா?
ம்
மனித நேயம் மறந்து போச்சு, மனிதாபிமானம் மறந்து போச்சு. முன்னெல்லாம் ஒருத்தர் ரோட்ல மயங்கி விழுந்தான்னா இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு இருக்கிறதுலயே எங்க கொங்கு மண்டலத்துல தான், ஈரோடு மாவட்டத்துல தான் அதிகமான வெயில்.
வெயில் அதிகம். ம்
அன்பா இருந்தாலும் எங்க மாவட்டம் தான் அதிகம், அனலா இருந்தாலும் எங்க மாவட்டம் தான் அதிகம்.
ஆஹா,
அதுதான் இந்த கொங்கு மண்டலத்துடைய சிறப்பு.
அதை ஏன் கேட்குறீங்க? அன்னைக்கு மெட்ராஸில் ஒருத்தன் மயங்க விழுந்துட்டான்.
ஆ
ஒருத்தன் வந்து, ஐயா ஒருத்தன் மயங்க விழுந்துட்டு வாங்க, சோடா வாங்கிட்டு வாங்க, சோடா வாங்கிட்டு வாங்க, சோடா வாங்கிட்டு வாங்கண்ணா. ஒருத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க சார்.
ஆ ஆ ம்
இவன் படபடன்னு குடிக்கிறான். ஏன்டா நீ குடிக்கிறேங்கிறேன்? இந்த மாதிரி எனக்கு பார்த்தா படபடன்னு வந்துடும்.
அது கூட பரவாயில்லைங்க. இன்னொருத்தர் மயங்க விழுந்துட்டாரு. ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க. ஆம்புலன்ஸை கூப்பிட்டு இவனும் பதினஞ்சு பேர் ஏறி போயிட்டாங்க சார். அடிப்பட்டவன் அப்படியே கிடக்குறான். நாட்டில் எப்படிங்க இது நடக்குது நாட்டில்?
மயங்கி விழுந்தவனுக்கு சோடா வாங்கி வந்து முகத்துல தெளிப்பாங்க.
ம்
தண்ணி கொடுத்து தெளிக்கிறத விட சோடா வாங்கி தெளிக்கிறது தான் தமிழர் பண்பாடா இருந்தது ஒரு காலத்துல.
ஆ ஆமாம், எல்லாமே இருந்ததுங்க அன்னைக்கு.
ஆமாங்க, அப்ப இருந்துச்சுங்க. அது கூட தான் பண்பாடுங்க, அதுதான் மனிதாபிமானம்னு சொல்லி கொடுத்தான். இன்னைக்கு என்ன பண்றீங்க?
ஆ ஆ வீடியோ போடுறோம்.
செல்ஃபி எடுத்துட்டு போய் வீடியோ எடுக்கிறீங்க. அடிபட்டவனை வீடியோ எடுக்கிறீங்க, போட்டோ எடுக்கிறீங்க, அதுக்கு லைக் போடுறான் பாருங்க.
ஆ
ஆபத்தில் ஒருவர் கூட உதவவில்லை. இவன் போட்டோ எடுத்தான்ல, இவன் உதவி இருக்கலாம்ல.
ஆ இவன் உதவி இருக்கலாம்ல.
ஒரு லைக்குக்காகவும் ஷேருக்காகவும் இன்னைக்கு எப்படி இருக்கான் தெரியுங்களா?
ஆ
இந்த மனசு ஒரு காலத்துல மலை போல இருந்துச்சுங்க.
ம் அப்படி வாங்க ஒரு பாட்டு.
மனம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு, அழகா இருந்துச்சு. இன்னைக்கு மனசனுடைய மனசு ஒரு குரங்கு போல மாறிடுச்சு.
ம்
எதுதான் நாகரிகம்னே தெரியல.
ம்
உதவி செய்யறது நாகரிகம் இல்லைன்னு இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங் ஓடிட்டு இருக்கு தெரியுங்களா?
சரி,
அதுக்காக அன்னைக்கு ஒரு பாட்டு கொடுத்தான் அழகா. மலை போல பலமான மனம் வேண்டும் உனக்கு, செய் நன்றி மறக்காத.
அருமை அருமை அருமை. ஆ
இந்த காலத்துல பசங்க எப்படி தெரியுமா கெட்டு போறாங்க?
எப்படி கேட்டு போகிறாங்க?
ஒன்னாயிரம் ரூபா சம்பாதிக்க தெரியாதவனுக்கு ஒன்றரை லட்ச ரூபா போட்டு பைக் வாங்கி கொடுக்குறீங்க பாருங்க, அதுலதான் ஆம்பளை பையன் கெட்டு போறான்.
ம் ம்
அதுவும் அந்த பைக் எப்படி தெரியுமா நடுவர் அவர்களே, அவன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் உட்காந்துருக்கிறான், பின்னாடி உட்கார செகண்ட் ஃப்ளோர் உட்கார மாதிரி இருக்குது, தேர்ட் ஃப்ளோர்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் தேர்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது.
அப்படி ஒரு பைக்கு, ஆ அப்படி ஒரு பைக்கை வாங்கி கொடுக்குறாங்க.
பிரேக் அடித்தா சொயின்னு வரும். அது மா
பொம்பளை பிள்ளைங்க கெட்டு போகுதுன்னா செல்போன் வாங்கி கொடுக்காதீங்க.
ம்
அதுவும் பெண்கள்லாம் இன்னைக்கு உடையெல்லாம் எப்படி ஒரு நாகரிகம் இல்லாத உடையா போச்சு தெரியுங்களா?
ம்
இந்த ஒட்டி போடுவாங்கல்ல லெக்கின்ஸை கண்டுபிடிச்சது யாருன்னே தெரியல.
ஆ
அந்த லெக்கின்ஸை கண்டுபிடிச்சவனை போய் புடனையோட ஒரு அடி அடிக்கணும்.
ஏன்
முன்னையெல்லாம் கம்பங்களி கேப்பக்களி தின்னு வாழ்ந்தவங்க இன்னைக்கு மசக்களி ரசக்களில நாசமா போய் கிடக்குது நாடு தெரியுங்களா?
ஆ நிறைய உடைகள் அப்படி போடுறாங்க.
ஆ அப்படி போடுறாங்க.
அதை ஏன் கேட்குறீங்க? அப்படின்னா நைட்டின்னு ஒரு உடையை கண்டுபிடிச்சிருக்காங்களே, அதை நைட்டில் தானே போடணும்.
ஆ
பகலில் போய் போட்டு அலையுது. அதுக்கு பேர் நான் பகல் டீனா பேர்.
பகல் டீன்னு அர்த்தமா?
ஆ ஆனால் போடுறாங்களா இல்லையாங்க?
ஆமாங்க.
ஆனால் ஒரு அதுக்கு ஒரு விளம்பரம் போட்டான்.
ஆ
இந்த நைட்டியை உணர்கிற போது தான், இந்த நைட்டியை அணிகிற போது தான் நான் பெண்ணாகவே உணர்கிறேன்.
ஆ
அப்போ வேறு நைட்டி போடுறவங்களாம் எனக்கு நாதாரி கொடுமா? ஆ என்ன மோசமான விளம்பரம்.
ஆ அதுவும் அந்த நைட்டியை போட்டுட்டு காய்கறி பறிக்க போறது, கறி கடைக்கு போறது, மெடிக்கல் ஸ்டோர் போறது, அப்படியே பகல் பூரா அலையிறது.
ம்
காய் எறிஞ்சிட்டு அதுல தான் துடைக்கிறது, மீனை கழுவிட்டு அதுல தான் அலசுறது, பிள்ளைக்கு மூக்க சிந்திட்டு அதுல தான் துடைக்கிறது.
ஆ ம்
எல்லாம் தொடச்சிட்டு வீட்டுக்கு வந்த புருஷனுக்கு வேத்து வர்ற வெயில்ல முந்தாணி எடுத்து அப்படி ஒத்தனம் கொடுப்பாங்களாமா.
சே
இது இந்த நைட்டி எடுத்து அப்படி தொடச்சா அந்த ஆள் மயக்கம் மட்டும் உளுந்துருவாரு.
எங்க ஆ அவ்வளோ அவ்வளோ மோசமாக இருக்குல்ல.
ஆ அவ்வளவு மோசமா இருக்கு இன்னைக்கு உடைகள் எல்லாம்.
ம்
ஒரு காலத்துல கலாச்சாரம் எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? ஆண் பெண் திருமணம்னா எப்படி இருந்துச்சு, இன்னைக்கெல்லாம் அப்படி இருக்குதுங்களா?
ம் ம்
திருமணம்னா அவ்வளவு அழகா இருக்குது. இன்னைக்கெல்லாம் ஒரு பொல்ல பொம்பளை புள்ள கல்யாண வீட்டுல நாசமா போக இந்த கலாச்சாரத்தை யாரு கண்டுபிடிச்சானே தெரியலீங்க. பொண்ணு புள்ள பாடிக்கிட்டே தாங்க வருது. தொட்டதெல்லாம் தூள் போடுற கண்ணு மம்முட்டியா மர மம்முட்டியா மம்முட்டியா மர மம்முட்டியா மம்முட்டியா எடுக்கிறப்ப மம்முட்டி எடுத்து குழி தோண்ட வருது அந்த புள்ள.
ம்
எதுக்குங்க கல்யாணத்துக்கு வர்ற புள்ள ஆ ஆ அதிகமா செலவாகுது.
பொண்ணுக்கு ஆகிற செலவை விட மேக்கப்புக்கு பொண்ணோட அம்மாவுக்கு தாங்க அதிக செலவாகும். யார் பொண்ணுன்னே தெரில இப்போ.
ஆ அந்த மேக்கப்புக்கு அந்த மேக்கப்பை கலைச்சிட்டா அடுத்த நாள் தொலைவி இருக்கான் ஒரு ஆள்.
ஆ ஆ.
எங்கடா பொண்டாட்டியை காணான்னு பார்த்தான், நீ நேத்து மேக்கப் போட்டதுன்னு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.